அவரவர் மனசுக்குள் ஆயிரம் ஆயிரம் ஏக்கங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரிந்திட திரிந்திட துக்கங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மைண்ட் இருக்குது பாருங்கள், அந்த மைண்டு என்ன, இந்த உலகம் உன்னை வெறுத்தாலும் அப்படிங்கிற மாதிரி இந்த உலகம் நம்மளை ஒதுக்கிட்டாலும் கூட, அந்த பாஸ்ட்லேருந்து நம்ம கடந்து வந்துட்டாலும் கூட, நம்மளோட மைண்டு வந்து பல விஷயங்களை வந்து நமக்குள்ளே போட்டுக்கிட்டு பயங்கரமாக வந்து ஒரு பெரிய ஒரு மேனுப்புலேட்டு ஒரு மேனுப்புலேஷன் நம்மளோட மைண்டே நம்மளை செய்தோன்ட்டு அந்த அளவுக்கு ஒரு பயம் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய மைண்டு ஒரு விஷயத்துலேருந்து வெளில வந்துட்டாலும் கூட அது நமக்கு ஏற்படுத்தக்கூடிய ஸ்ட்ரெஸ், ஒரு மென்டல் என்ன ஒரு ஒரு ட்ராமடைசேஷன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பயங்கரமான ஒரு ஏன்னோ ஒரு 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 பயங்கரமான ஒரு டாக்ஸிக் என்ன ஒரு ப்ரெசண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணிடுது. ஸோ ஒருவேளை நம்மளுடைய மைண்டை அப்படியே மாற்றி அமைக்க முடிந்தால், முக்கியமாக நம்மளுடைய subconsious mind, இந்த subconsious மைண்டில் இருந்தால் நம்மளுடைய தாட்ஸ்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஒரு வேலையை மாற்றி அமைக்க முடிஞ்சால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த விஷயத்தை பார்த்துருவோம் அன்றைக்கி. வாங்க போவோம். Welcome to the Human Expert Tamil YouTube channel. I am your Rajkumar Pandiyan, Psychologist. பாருங்கள் பார்ப்போம். Reprogramming the subconsious mind. Yes, உண்மையிலேயே வந்து ரீப்ரோக்ராம் பண்ண முடியுமா, நம்மளோட மைண்டை வந்து ரீப்ரோக்ராம் பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு விஷயம், let us consider as a unconscious. பொதுவாக வந்து இது ஒரு சோசியல் டேர்ம் என்னென்னா இந்த subconsious mind அப்படின்னு சொல்லிட்டு இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்லாம் கிளம்புனோடனே என்ன பண்ணிட்டானுன்னா, அவனுக்கு அந்த சைக்காலஜிங்கிற விஷயத்துக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களாம் ஒரு பேரை வந்து மைண்டுக்கு வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. என்னென்னா அன்கா கான்சியஸ் மைண்டுன்னு ஒன்று இருக்குது, subconsious mind ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு. subconsious மைண்ட்னா அவங்க சொல்கிற வர விஷயங்கள் என்னென்னா, நம்மளுடைய கான்சியஸ்க்கு அப்பாற்பட்டு சில விஷயங்களை வந்து நம்மளுடைய மைண்டு கொண்டு வருது இல்லை, சில ப்ரோக்ராமை வந்து கொண்டு வருது, சில தாட்ஸு, சில பே சில தாட் பேட்டர்னு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வருது இல்லை, அதுதான் வந்து subconsious மைண்டுன்னு இவனுங்கெல்லாம் வந்து அட்ரஸ் பண்ணிட்டானுங்க. ஆக்சுவலாக உண்மையிலே psychology படி பார்த்தோம்னா subconsious mind அப்படிங்கிற ஒரு கா ஒரு கான்செப்டே கிடையாது. ப்ரீ கான்சியஸ் மைண்டுன்னு வேணா இருக்குது. சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து அவருடைய சைக்கோ அனாலிசிஸில் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு pre conscious mind. Pre conscious மைண்ட்னா என்ன அர்த்தம்? அது ப்ரீ கான்சியஸ், அது கான்சியஸ் மைண்டுன்னு கூட சொல்லக்கூடாது. ப்ரீ கான்சியஸ்னா என்ன அர்த்தம்னா, கான்சியஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து சில தாட்ஸ் இருக்குது, அது கான்சியஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சலாம்னு சொல்லிட்டு பலவிதமான டீட்டெயில்டு விஷயங்கள்லாம் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம். ஒட்டு மொத்தத்தில் சப்கான்சியஸுங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்மளுடைய சைக்காலஜியில் கிடையாது. So let us consider as a unconscious mind. Unconscious மைண்டுன்னு ஒன்று இருக்குது. அதாவது நம்மளுடைய கான்சியஸ்க்கு அப்பாற்பட்டு பலவிதமான எண்ணங்கள் நமக்கு தோணுது. சில நேரங்கள் அன்கான்ஷியஸாக நம்ம பலவிதமான பிஹேவியர் பண்ணிடுறோம். அன்கான்ஷியஸாக நமக்கு கனவு வருது, இல்லை அன்கான்ஷியஸாக சில பேர்த்த வந்து வெறுக்கிறோம். இதெல்லாம் ஏன் நடக்குதுனே தெரில. சில பேர்த்த வெறுக்கிறோம், சில பேர்த்த விரும்புகிறோம். இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிறதுனே தெரில. சரி, இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் நடக்கிறதுனால நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்தாலும் பரவாயில்லையே. ஆனால் பல நேரங்களில் அந்த அன்கான்ஷியஸ் மைண்ட் செய்யக்கூடிய விஷயங்கள் நம்மளை ட்ரிகர் பண்ணுறது, நம்மளை போய் பேச வைக்கிறது, நம்மளை போய் ஒரு அன்பே இல்லாத ஒரு அப்யூஸ் பண்ணுற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் திருப்பி திருப்பி ஒரு வேளை நம்மளுடைய மைண்டு வந்து போக வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு பெரிய டாக்ஸிக்கான ஒரு விஷயம் மாறிடுது இல்லை இல்லையா? அப்போ கண்டிப்பாக இந்த விஷயத்தை மாற்றுறதுக்காக நாம் நம்மளுடைய அன்கான்ஷியஸ் மைண்டை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸோ அன்கான்ஷியஸ் மைண்ட் செட்டை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறதா ஒரு சரியான சைக்கலாஜிக்கல் டேர்மாக இருக்க முடியும். பார்த்தலாமா? ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறது இந்த அன்கான்ஷியஸ் மைண்டுக்கு அதுக்கு இருக்கிற ஃபஸ்ட்டு பேட்டர்ன் அப்படிங்கிறது it has a core beliefs. எல்லாரும் சொல்கிற மாதிரி அதுக்குன்னு ஒரு அடிப்படையான ஒரு நம்பிக்கைங்கிறது இருக்குது. அந்த நம்பிக்கை தான், அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த உலகத்தையே அது புரிஞ்சுக்குது. இந்த உலகம் வந்து எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் அதை பற்றிலாம் அது கவலை இல்லை. அதுக்கு என்ன அர்த்தம்னா என்னோட நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி இருக்குதா அந்த விஷயத்தை தேடிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரிலீஜியன்லாம் பாருங்களேன், ரிலீஜியனுக்குள்ளேயே வந்து ஒவ்வொருத்தவங்களும் வேறு வேறு. இப்போ பைபிள்னா ஒரே ஒரு பைபிள் தான் இருக்குது. ஆனால் அந்த பைபிள் அந்த பைபிளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேறு வேறு கருத்து வேறுபாடு வருது. அவங்கவுங்க வேறு வேறு ஒரு டேர்ம்ஸை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சில பேர் அதை வந்து பப்ளிஷ் பண்ணி சொசைட்டி ஓரியன்டாக கொண்டு போய் அதை ஒரு குரூப்பை மாதிரி ஃபார்ம் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு தனி கம்யூனிட்டியை உருவாக்கிறாங்க. சில பேர் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நான் எனக்கு வந்து ஜீசஸ் வேணும், இவங்க வேணும், இவங்க வேணாம், ஜீசஸ்னோட இந்த ஃபிலாசபி வேணும், இந்த ஃபிலாசபி வேணாம், இப்படிங்கிற மாதிரியான பல விதமான விஷயங்கள் ஹிந்துயிசத்தில் சொல்லவே தேவையில்லை, எத்தனை இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ என்னதான் இங்கே வந்து நம்மளுடைய உலகத்தில் மற்ற மற்ற விஷயங்கள் ரியாலிட்டிங்கிறது இருந்தாலும் கூட நம்மை வந்து நம்மளுடைய கோர் பிலீஃபுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய மைண்டு வந்து நம்ம நம்ப வைக்கும், அதை ப்ரொசீட் பண்ண வைக்கும். ஸோ அந்த கோர் பிலீஃப்ஸ் அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் நீட் பேஸ்டு செல்ஃப் ஒர்த். முதல்ல அன்கான்ஷியஸ் மைண்டை வந்து நீங்கள் ரீப்ரோக்ராம் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அது எப்படி ப்ரோக்ராம் ஆயிருக்குன்னு பார்க்கணும்ல இல்லையா? அது எப்படி ப்ரோக்ராம் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்கன்னா need based on the self worth. இந்த உலகத்தில் வந்து எனக்கு வந்து ஓகே எனக்கு ஆயிரம் விதமான நீட்ஸ் இருக்கலாம் இல்லையா, உங்களுக்கு ஆயிரம் விதமான நீட்ஸ் இருக்கலாம். அந்த நீடுக்கு ஏற்ற மாதிரி ஆக்சுவல் என்ன நீடோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய மைண்டுங்கிறது ஒர்க் அவுட் ஆகிறது கிடையாது. எப்படி எனக்கு உண்மையிலேயே வந்து எனக்கு வந்து என்னுடைய நீடு என்ன தெரியுமா, எனக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கணுங்கிறது என்னுடைய நீடு. என்னோடய ஜாப் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு ஜாப் இல்லை நல்ல ஒரு பிஸ்னஸ் நல்ல ஒரு இடத்துக்கு ஃபினான்ஷியல் ஓரியன்டாக நான் க்ரோத்துக்கு போகணுங்கிறது என்னுடைய நீடு. இதுதான் ஆக்சுவல் நீடு. பட் என்னோட மைண்டை பொறுத்த வரைக்கும் அது என்னை எப்படி ட்ரிவன் பண்ணி கொண்டு போகுதுன்னா, என்னை வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு ட்ரிவன் பண்ணி கொண்டு போகாமல் என்னை ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்புக்கு ட்ரிவன் பண்ணி கொண்டு போகுது. இது ஏன் நடக்குது?
நான் நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஃபினான்ஷியல் நீட் நிறைய இருந்தாலும் கூட என்னோடய மைண்ட் என்னை எப்படி ட்ரிவன் பண்ணி கொண்டு போகுதுன்னா, ஒரு நார்மலாக வந்து நமக்கு பத்தாத ஒரு சேலரியை வாங்கக்கூடிய ஒரு ஜாபில் தான் நம்மளை கொண்டு போய் உட்கார வைக்குது. சரி, நாமளும் அப்படியே வீரவசனம் பேசிட்டு அப்படியே தூக்கி போட்டுட்டு எல்லாத்தையும் பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் வந்துட்டாலும் கூட ஒரு வருஷத்தில் பயங்கரமாக அடி வாங்கி திருப்பி வந்து அந்த ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருந்த ஜாபை விட கம்மியான ஒரு ஜாபுக்கு நான் போயிடுறேன். அப்போ இது எப்படி நடக்குது? இதெல்லாம் நடக்கிறதுக்கான காரணங்கிறது இந்த உலகமோ நம்மளுடைய லக்கோ இல்லை டைமோ அதுவோ இதுவோ பக்கத்து வீட்டுக்காரங்களோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்தந்த நேரத்தில் அமையக்கூடிய மனிதர்கள் அப்படிலாம் கிடையாது. இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணங்கிறது ஒன்றே ஒன்று தான். நாம் ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கும் நம்மளுடைய மைண்டு அதுக்கு கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷனல் ஓரியன்டாக அதுக்கு கொடுக்கக்கூடிய ரியாக்ஷன் தான். இல்லை, நம்ம வந்து என்ன பண்ணுறோம், பிஹேவ் பிஹேவியர் கொண்டு வர்றோம். நம்ம சில சில எப்படி எப்படிலாம் நம்ம பிஹேவ் பண்ணுறோன் இருக்குது, எப்படி எப்படிலாம் பேசுகிறோன் இருக்குது, எந்த ஆட்களை உள்ளே சேர்த்துக்கிறோம், எந்த ஆட்களை வேணான்னு சொல்கிறோம், அது மூலமாக எந்த விஷயங்களை நம்ம க்ரியேட் பண்ண பார்க்குறோம், இதெல்லாம் இருக்குல்ல. இது மூலமாக தானே நமக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்குது. ஆனால் அந்த ரிசல்ட் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா நமக்கு விரும்பின மாதிரி இல்லை, நம்ம நீடை பேஸ் பண்ணி இல்லை. ஏன் நீடை பேஸ் பண்ணி என்னுடைய ரிசல்ட் கொடுக்க மாட்டேங்குதுன்னா, ஆக்சுவலி நம்மளோட மைண்டு எதை பேஸ் பண்ணி நம்மளுடைய ரிசல்ட்டை கொடுக்குன்னு சொன்னால் நம்மளோட என்னது செல்ஃப் எஸ்டீமை பேஸ் பண்ணி தான். That's what the self worth. உன்னோட நீடு நிறையா இருக்கலாம், ஆனால் உன்னோட செல்ஃப் ஒர்த்துங்கிறது இவ்வளவு தான் இருக்குங்கிற பட்சத்தில் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ரிசல்ட்டு தான் உன்னை வந்து உனக்கு வந்து நான் கொண்டு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் அதுக்கேற்ற மாதிரி பிஹேவியர் செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி மட்டும் எஃபோர்ட்டை போட்டு அந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடுது. அப்போ இந்த உலகத்தில் நம்ம ஜெயிக்கணுங்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் என்ன தெரியுமா? நம்மளோட மைண்டை வந்து ரீப்ரோக்ராம் பண்ணாலே போதும். நம்ம மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான கான்செப்ட் என்ன தெரியுமா? நம்ம செல்ஃப் ஒர்த்தை சரி பண்ணிட்டாலே போதும். சரி, செல்ஃப் ஒர்த்தை சரி பண்ணுறது எப்படி அப்படின்னா ரொம்ப சிம்பிள். உங்கள் செல்ஃப் ஒர்த்தை டவுன் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் என்னென்ன உங்கள் லைஃப்பில் இருக்குங்கிறத பார்த்து அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணிட்டாலே போதும். எந்தெந்த பிஹேவியர் நீங்கள் செய்யும்போது உங்களுக்குள்ளேயே ஒரு கில்ட் கான்சியஸ் வருது, எந்தெந்த பிஹேவியர்னால் நீங்கள் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறீங்க, எந்த இடத்துல இருக்கனால நீங்கள் லோவாக ஃபீல் பண்ணுறீங்க, என்ன விஷயங்கள் செய்கிறனால நீங்கள் லோவாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் அட்ரஸ் பண்ணி அட்ரஸ் பண்ண முடிஞ்சால் உங்களை இன்ஃபீரியாரிட்டிக்குள்ளே தள்ளக்கூடிய விஷயங்களை எதுங்கிறத நீங்கள் பார்த்து அதை சரி பண்ணிக்க முடிஞ்சால் அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் செல்ஃப் ஒர்த்தை இன்க்ரீஸ் பண்ணும். அந்த செல்ஃப் ஒர்த் இன்க்ரீஸ் ஆகிறனால ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆக ஆரம்பிக்குது, உங்களோட பிஹேவியர் மூலமாகவும் உங்களோட பாடி லாங்குவேஜ் மூலமாகவும் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இந்த உலகத்துக்கு ஒரு குட் ரெஸ்பான்ஸை கொடுத்து அது மூலமாக நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குது. நம்மளுடைய நீடுக்கும் அதிகமான ரிசல்ட்டை கூட பல பேர்த்துக்கு கொடுக்குது இல்லையா? இதுதான் ஆக்சுவலாக இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கான ஒரு டெக்னிக்.
இதான் வந்து real thought of living. Okay, it's a matter. So நம்மளுடைய சப்கான்ஷியஸை ரீப்ரோக்ராம் பண்ணணும்னா நம்ம செய்ய வேண்டியதுங்கிறது நம்மளுடைய கோர் பிலீஃப். அந்த கோர் பிலீஃப் எதை பேஸ் பண்ணியிருக்கு? நம்மளுடைய செல்ஃப் ஒர்த். அந்த செல்ஃப் ஒர்த்தை சரி பண்ணால் இதை எல்லாமே நம்மளால் சரி பண்ண முடியும். Got it? Schema driven coping mechanism. ஒருவேளை நீங்கள் உங்களோட செல்ஃப் ஒர்த்தை நீங்கள் வளர்த்துக்க ரெடியாக இல்லைன்னா, இதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அடுத்து நீங்கள் எங்கே போவீங்கன்னா ஸ்கீமா ட்ரிவன் கோப்பிங் மெக்கானிசத்துக்கு தான் போவீங்க. Which means ஸ்கீமானா என்ன அர்த்தம்னா ஒன்றும் இல்லை, அது ஒரு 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 டெம்ப்ளேட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அச்சு, ஒரு டெம்ப்ளேட். அந்த டெம்ப்ளேட் படி தான் திருப்பி திருப்பி உங்களோட மைண்டு ஒரே மாதிரியான ஒரு முடிவுகளை தான் நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் பத் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுடைய முடிவு, உங்களுடைய பிஹேவியர், எல்லா விதமான விஷயம் கிட்டத்தட்ட சிமிலராக ஒரே மாதிரி ஒரே கிரேடில் ஒரே லெவலில் தான் இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் அடுத்தடுத்து பண்ணக்கூடிய விஷயங்கள். ஒருவேளை நீங்கள் வந்து இந்த மாதிரி முன்னேறாமல் செல்ஃப் ஒர்த்தை இம்ப்ரூவ் பண்ணாமல் போயிட்டீங்கன்னா அப்போ எங்கே ஆக ஆரம்பிக்கும்? இந்த டெம்ப்ளேட்டுக்கு வர ஆரம்பிக்கும். என்ன template? Depends upon the coping mechanism template. அது என்னங்கய்யா கோப்பிங் மெக்கானிசம் டெம்ப்ளேட்னா, நாம் இந்த பூமியில் வாழணும், ரைட்டா? நமக்கு இப்போ ஆல்ரெடி இன்ஃபீரியாரிட்டி இருக்குது, அதை நம்ம சரி பண்ணலை. இப்போ என்ன பண்ண ஆரம்பிக்கும்னா, நாம் இந்த இன்ஃபீரியாரிட்டியோடு வாழணும். நமக்கு இந்த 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 இன்ஃபீரியாரிட்டி மூலமாக நமக்கு எந்த பெட்டர் ரிசல்ட்டும் கிடைக்க போகிறதில்ல. அப்படி கிடைக்கலன்னா நமக்கு என்ன ஆகும்? நம்ம கீழே போய்கிட்டே இருப்போம். இப்படி கீழே போகிற விஷயங்களை தடுக்கணுங்கிறதுக்காக சில நேரங்களில் அதை கோப்பப் பண்ணுறதுக்காக சில விஷயங்களை நம்மளுடைய மைண்டுங்கிறது செய்யுது. ஃபார் அன் எக்ஸாம்பிள், நான் வந்து தனித்து இருந்தேன்னு சொன்னால் என்னோடய இன்ஃபீரியாரிட்டினால என்னால் தனியாக அந்த வாழ்க்கையை நடத்திட்டு போக முடியாது. என்னோட இன்ஃபீரியாரிட்டினால ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பையும் என்னால் செலக்ட் பண்ண முடியாது. அப்படியே செலக்ட் பண்ணாலும் என்னால் கோப்பப் பண்ண முடியாது, இல்லையா? நானும் ட்ரை பண்ணி பார்த்துருப்பேன். ஈவன் நல்ல ஆட்கள் கூடலாம் ட்ரை பண்ணி பார்த்துருப்பேன். நிறைய நல்ல ஆட்கள் நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளோட லைஃப்பில் பின்னாடி நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா, இல்லையா? அதனால் என்னால் அவங்க கூட இதுக்கான காரணம் என்ன? என்னோட இன்ஃபீரியாரிட்டி. நான் செல்ஃப் வந்து லோவாக ஃபீல் பண்ணுறதுனால என்னால் அவங்க கூட கோப்பப் பண்ண முடியல. அப்போ முடியலன்ன உடனே நம்மளை நம்மளை அட்லீஸ்ட் என்ன பண்ணோம், நம்ம வந்து ஒரு நார்மலாக ஒரு கோப்பப் பண்ணுறதுக்கு, எனக்கு ரிசல்ட்டுங்கிறது என்னது, ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் தான். அது கிடைக்கலைங்கும் போது ஒரு நார்மலாக கோப்பப் பண்ணுறதுக்கு என்ன கிடைக்கும்னா, நமக்கு வந்து ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் தான் கிடைக்கும். ஏன் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் ஏன் செலக்ட் பண்ணோம்? அதை செலக்ட் பண்ணாமல் போகலான்னா நம்ம நம்மளோட இன்ஃபீரியாரிட்டினால நாம் இந்த லைஃப்பை சிங்கிளாக ஃபேஸ் பண்ண முடியாமல் இன்னும் ரொம்ப கீழே போக ஆரம்பிச்சிருவோம். ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பை விட ஒரு லோன்லினஸ், தனியாக வாழ்கிறதுங்கிறது சொல்கிறதுக்கு வேணால் அழகாக இருக்கலாம், ஆனால் அதை விட கொடுமையானது. ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் விட கொடுமையானது. தனியாக வாழ்கிறதுனா என்ன? நிராகரிக்கப்பட்டு வாழ்கிறது, கைவிடப்பட்ட ஒரு நிலைமை. எல்லாரும் என்னை கைவிட்டு போயிட்டாங்க, யாருமே எனக்கு இல்லை அப்படிங்கும்போது என்னால் என்னுடைய வாழ்க்கைங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கும்? எதுவுமே இல்லாததுக்கு சம்திங் is better than நத்திங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஏதாவது இருக்கட்டுமேனு ஒரு கோப்பிங் ஸ்ட்ராட்டஜிக்காக தான் இந்த மாதிரி ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப், இந்த மாதிரி ஒரு டாக்ஸிக் என்வாயர்மெண்ட்டில் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி டாக்ஸிக் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, என்ன இருந்தாலும் பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது, எம்ப்ளாயீஸை இல்லை எம்ப்ளாயரை அக்செப்ட் பண்ணிட்டு போகிறது, ஒரு டாக்ஸிக்காக இருந்தாலும் கூட, இதெல்லாம் இதுக்கான காரணங்கள் அப்படிங்கிறது it's all because of the coping mechanism. It's this is what the schema driven coping mechanism. புரியுதா?
Okay, avoidance and the reinforcement loop, இது ஒரு விஷயம். நாம் வந்து இது அப்படியே இந்த ஸ்கீமா ஓரியன்டான இந்த கோப்பிங் மெக்கானிசமுடைய ஒரு வகை தான் இந்த அவாய்டன்ஸ் அண்ட் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் லூப். நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணுறோம். ஒரு நல்ல விஷயங்களெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அதுக்கு அதுக்கு கோப்ப பண்ணுற அளவுக்கு எனக்கு செல்ஃப் ஒர்த் இல்லை. இப்படி அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண அந்த அவாய்டன்ஸ் வர வர எனக்குள்ள நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறேன், நானே ஒரு நெகட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டை பண்ண ஆரம்பிச்சிடுறேன் என்னோட லைஃப்பில். நெகட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்னா என்ன, நானே சில நேரங்களில் எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிற மாதிரி இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பை தேர்ந்தெடுக்கிறது, எனக்கு நானே பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி வந்து இதை விட கீழே நான் வந்து போகிறது, என்ன நானே பயங்கரமாக கஷ்டப்படுத்திக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அண்டு இப்படி நான் கஷ்டம் என்னை நானே கஷ்டப்படுத்திக்கிறதுக்கு ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் நான் இது மாதிரி ஏதாவது பண்ணேன்னா அதுக்கப்புறம் எங்கே போவேன், நான் திருப்பி அவாய்டன்ஸ் மென்டாலிட்டிக்கு போவேன். இப்படியே இது ஒரு லூப்பாக வந்து மாறிடும். ஓகே, நான் ஒரு விஷயத்தை விளக்குவேன், விளக்குறது மூலமாக எனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். பனிஷ்மெண்ட் கிடைச்சோன்னா நான் கில்ட்டாக ஃபீல் பண்ணிவிட்டு நான் உடனே திருப்பி என்ன பண்ண ஆரம்பிப்பேன், திருப்பி நான் வந்து எஃபோர்ட் போட்டு ஒரு இடத்துக்கு வருவேன், திருப்பி அந்த இடத்த விளக்க ஆரம்பிப்பேன், திருப்பி எனக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். பனிஷ்மெண்ட் கிடைக்கிறனால ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் நான் வேறு ஏதாவது பண்ணுவேன். இப்படியே இந்த லூப்புக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருப்பேனே தவிர நான் முன்னேற மாட்டேன். ஏன் முன்னேற மாட்டேன்? செல்ஃப் ஒர்த்து கம்மியாக இருக்கிறனால அவாய்டன்ஸ் பிஹேவியர் எனக்கு இருக்குது. அந்த அவாய்டன்ஸ் பிஹேவியர் இருக்கிறனால நல்ல விஷயங்களை செலக்ட் பண்ண முடியல. ஸோ இந்த லூப்புக்குள்ளேயே நான் வந்து போய்கிட்டு இருப்பேன். This is how to reprogram our unconscious mind. Inviting the toxic person and habits நடக்குமா? அடுத்தடுத்து என்ன பண்ண ஆரம்பிச்சிருது, என்னுடைய டாக்ஸிக் பர்சன்ஸ் வர ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க ஹேபிட்டை எல்லாத்தையும் நான் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறேன், தாங்கிக்க போகிறதுக்கு எல்லா விஷயங்களையும் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். It's all because of the coping mechanism. இல்லை, நல்லா அவங்கள அவாய்ட் பண்ணால் மிச்சம் யார் இருப்பாங்க நம்மளுடைய வாழ்க்கையில்? கெட்டவங்க தான் இருப்பாங்க, ரைட்? அண்ட் அவங்களையும் எக்ஸ்ட்ரா வந்து கோப்பிங் மெக்கானிசத்துக்காக இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா டாக்ஸிக் பர்சனை இன்வைட் பண்ணிப்பேன், ரைட்டா? Leads to the retraumatization. Retraumatization, yes. இதெல்லாம் இந்த லூப் வந்து கடைசியில் எங்கே கொண்டு போய் நிற்கும் என்ன, என்னுடைய ட்ராமாவை திருப்பி என்னை வந்து ரீட்ராமடைஸ் பண்ண தான் வைக்கும். இல்லை, நான் ஒரு டாக்ஸிக் பர்சன்ட்டு நான் வெளில வந்துட்டேன்னு வைங்க, என்னோடய செல்ஃப் ஒர்த்தை நான் வந்து டெவலப் பண்ணவே இல்லை, நான் அப்படியே இருக்கேன். அப்படி நான் திருப்பி நான் வந்து டாக்ஸிக் பர்சன்ட்டை மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பலவிதமான டாக்ஸிக் பேரண்டிங்கில் பாதிக்கப்பட்ட டாக்ஸிக் பேரண்ட்ஸுக்கு மூலமாக அவங்ககிட்ட இருந்து எஸ்கேப் ஆகணுங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணக்கூடிய பல பேர் திரும்பவும் ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் போய் சிக்கிறாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ திருப்பி ஒரு வேளை அவங்க வெளில வந்தாலும் அந்த செல்ஃப் ஒர்த்தை அவங்க ஹீல் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னு சொன்னால், வூண்டட் செல்ஃப் ஒர்த் இருக்குல்ல, அதை வந்து அவங்க ஹீல் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னா ப்ராபப்ளி அவங்க எங்கே போவாங்க, டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் தான் போவாங்க, நத்திங் எல்ஸ். அதனால தான் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் விட்டு வெளில வந்த பல பேர் வந்து டாக்ஸிக் சில்ட்ரன் கிட்ட மாட்டிக்கிறாங்க. அப்படி இல்லை?
ரைட், சரிங்க, என்ன பண்ணுறது? எமோஷ்னல் இன்டெலிஜென்ட். முதல்ல உங்களுடைய பிஹேவியர் என்னென்ன விஷயங்களை, உங்களுடைய ரொட்டீன், உங்களுடைய பிஹேவியரை நீங்கள் ரொம்ப அமைதியாக ரொம்ப வாட்ச் பண்ண ஆரம்பிங்க. இந்த பிஹேவியர்லாம் நான் ஏன் பண்ணுறேன், எனக்குள்ளே என்ன மாதிரியான எமோஷன்ஸ் வருது, உடனே ஜேர்னலிங் பண்ண ஆரம்பிங்க, எடுத்து எழுத ஆரம்பிங்க. என்னென்ன எமோஷன்ஸ் வருது நமக்கு, அந்த எமோஷன்லாம் நம்மளை என்ன செய்ய வைக்குது, எந்த விஷயத்தை செய்யறதுக்கு தூண்டுது, எந்த விஷயத்தை செய்யறதுக்கு அவாய்ட் பண்ணுதுங்கிறத பாருங்கள். உங்களை பற்றி கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் ஆட்டோமேட்டிக்காக. ஓகே, அண்ட் இதை வந்து நீங்கள் ஒரு சைக்காலஜிஸ்டோட ஹெல்ப்போட செஞ்சால் அது இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் பெரிய விஷயங்கிறனால. Coping with in integration. Yes, நான் ஒரு விஷயத்தை எதுக்காக செய்கிறேன் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிங்க. என்னுடைய நீடு என்ன, அந்த நீடுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய ரியாக்ஷன் இருக்கா, இல்லை சும்மா இந்த நீடை வந்து அப்படியே தள்ளி போடுறதுக்கு, இல்லை ஏதோ பண்ணுறதுக்கு, ஒரு கோப்பப் பண்ணுறதுக்கு, சும்மா ஒரு கோப்பிங் மெக்கானிசம் யூஸ் பண்ணுறதுக்காக இருக்கா அப்படிங்கிற இந்த விஷயங்களை கண்டுபிடிங்க. ஓகே, உங்களுடைய நீடுக்கு ஏற்ற மாதிரி அது இருக்கா, இல்லைன்னா ஏன் இல்லை. ஸோ நம்ம ஆல்ரெடி பழைய சொன்ன ஃபார்முலா படி நீங்கள் போக ஆரம்பிக்கலாம். And counselling you can come for it. Yeah, இது சம்மந்தப்பட்டு ஒரு ஒன் ஹவர் செஷன் அப்படிங்கிறது வீக்லி ஒன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு செஷன் வாங்க, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஒரே செஷனில் நமக்கு சொல்யூஷன் கிடச்சிடாது. ஸோ அடுத்தடுத்து நீங்கள் வர வர கொஞ்சம் கொஞ்சமாக இதுலேருந்து நீங்கள் ஹீல் ஆகிறதுக்கு there is lot of chances. Okay, and we have a group therapy of course. Yes, இதை குரூப் தெரப்பி ஓரியன்டாகவும் செய்ய முடியும். ஒரு அஞ்சு பேர் சேர்ந்துட்டு நானும் இருப்பேன் ஆக்சுவலி. ஸோ அதில் எல்லாத்துலேயும் வந்து நாம் வந்து ஒரு குரூப் தெரப்பி ஓரியன்டாக நம்ம வந்து பண்ணிக்க முடியும். That's a matter. ஓகேவா? ஓகே, வேறு என்ன கதை? இது வந்து வீக்லி ஒன்ஸ் அப்படிங்கிறது இந்த குரூப் தெரப்பி இருக்கும். மொத்தம் ஒரு நாலு செஷன் அப்படிங்கிறது இருக்கும். That's a matter. Okay okay கிளம்புமா பார்ப்போம். ஸோ ரொம்ப தெளிவாக நாம் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது, நம்மளை நாம் புரிஞ்சிக்க புரிஞ்சிக்காமல் இந்த உலகத்தில் இருக்க எதை புரிஞ்சுக்கிட்டாலும் அதில் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. நம்மளை நாம் மாற்றிக்காமல் இந்த உலகத்தில் இருக்க எந்த விஷயத்தையும் நம்மளால் மாற்ற முடியாது. That is what.